வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தருமத்துப்பட்டியிலேருந்து பன்றிமலை செல்லக்கூடிய வழியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர்லேயே இடம் ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. முதல்ல ஃபஸ்ட்டு தோப்பு இருக்குது. இந்த தோப்பு முடிஞ்சோடனே இடம் ஸ்டார்ட் ஆகிடுது. நல்ல ஒரு அருமையான ஒரு மணல் காடு தாங்க. பன்றிமலை அடிவாரம்ங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே தெரியும். இடத்த சுற்றி ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க இருக்குது. நல்லா அருமையாக காய்க்குதுங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அருமையாக ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஒரு போர் இருக்குது இலவச மின்சாரத்தோட. இடம் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி பக்காவாக இருக்குங்க. நல்லா உழ ஓட்டி நல்ல ஒரு மணல் காடு தான். தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரடியாக பேசலாம். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது ஃபைனல் கிடையாது. நேரில் வந்து பார்த்துட்டு விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல அருமையான லொக்கேஷன் கூட. இந்த இடத்துலேருந்து அப்படியே பன்றிமலையிலேருந்து கொடைக்கானல் போகிறதுக்கு வழி இருக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லக்கூடிய குறைநிறைகளை தாராளமாக சுட்டி காட்டி சொல்லிடுங்க. நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க யாராவது இடம் வாங்குவாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.